ஒரு பெண்ணுக்குரிய, அதாவது வலியுறுத்துதல் என்ற தலைப்பு கீழே இதை கொண்டு வரலாம். அந்த ரெண்டாவது என்றால் மூணாவது, ஒரு பெண்ணுக்குரிய இடத்துல இஸ்லாம் கணவன்கிட்ட இந்த விஷயத்தை திருப்திப்படுத்துவதில் பெண்ணை இஸ்லாம் வந்து பெரிய ஒரு அஜிர்ல என்ன செய்யுது, பெரிய ஒரு கூலிய இருக்கிறதா இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுவதை பார்க்கிறோம். கணவனுடைய கட்டுப்பாடு, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடத்தல் என்ற எல்லா ஹதீஸுக்கும் பின்னணி இதுதான். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், கணவன் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்று வரக்கூடிய எல்லா ஹதீஸுடைய மிக பிரதான பின்னணி என்ன, இதுதான். வேற அங்க கட்டுப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன நீ கட்டுப்படுறதுக்கு? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கடா, பெண்ணை கட்டுப்படுத்துனா என்ன கட்டுப்படுத்துன்னு இருக்குது, வெளியே போறதுக்கு அனுமதி கேட்டல், வெளியே போவதற்கு அனுமதி கேட்டல். யாருக்காவது அன்பளிப்பு கொடுக்கறேன்னா கணவன் அனுமதி இல்லாம அனுமதி கொடுக்க கூடாது. தர்மம் செய்யலாம், அன்பளிப்பு அன்பாக கொடுக்கறதுக்கு. கணவன் விரும்பாதவரை வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அவர் பெரிய அல்லாமாவாக தக்குவாதாரியாக யாராக இருந்தாலும் சரி, கணவன் விரும்பலேண்டா என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இப்ப சில மார்க்க நிகழ்ச்சிகள் இருக்கு, மார்க்க உரைகள் இருக்கு. ஒரு கணவன் சொல்றா, நீங்க எல்லாரும் பயனை பாருங்க, இவர பயனை என்ன செய்யாங்க பார்க்காதீங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு மார்க்க ரீதியால ஏதோ ஒரு காரணமா அவருக்கு என்ன செய்ய பிடிக்கலன்னா கேட்கக்கூடாது. அதுக்கு காரணம் நீங்க என்ன நினைக்க கூடாதுன்னா, ஒரு சுதந்திர மார்க்கமே கேட்க கூடாதுன்னா அப்போ தடை, அதுக்கு அனுமதி இல்லை. ஆனா குறிப்பிட்ட ஆளுடைய நீங்க உரையை கேட்க வேணாம்னா அவர் சில வேளை அவர் வாழ்க்கையில இதை கண்டிருக்கலாம், அதனால உங்கள்கிட்ட கேட்க வேணாம்னு சொல்லலாம். அந்த பெண் கேட்கக்கூடாது. இதுக்கு பின்னால என்ன இருக்கு? இந்த கட்டுப்பாடு பின்கால நான் சொன்ன இந்த கட்டுப்பாடு பின்னால என்ன இருக்கு? ஒழுக்க பாதுகாப்பு. கணவனுக்கு அதுல டிஸ்டர்பன்ஸ் வந்துடக்கூடாது. அந்த சிந்தனையில டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா அவன் கணவன் மனைவி என்ன செய்ய மாட்டாங்க, சேர மாட்டார்கள். சேர்றது அவனுக்கு என்ன செய்யாது, உனக்கு ஒத்து வராத ஒரு மைண்ட் செட் வரும் என்பதனால அந்த சந்தேகத்துக்குரிய வாசல்களை நீ தடுத்துக்க. அதுக்கு தான் கட்டுப்படுதல் வருது. கொடுமைப்படுத்துறதுக்கோ அடிமைப்படுத்துறதுக்கோ சிரமப்படுத்துறதுக்கோ வரல. அனுமதி இல்லாம வெளியே போகாத, அனுமதி இல்லாம அன்பளிப்பு கொடுக்காத, விரும்பாதவங்களை உள்ளுக்கு எடுக்காத, இந்த மாதிரி எல்லாம் வாரத்துக்கு காரணம். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல உனக்கு என்ன செய்யும், அந்த கணவன் உண்டத்துல வார டைம்ல அந்த மைண்ட் செட் இல்லாம அந்த சந்தேகம் இல்லாம என்ன செய்யும், அவன் வரக்கூடிய நிலைமையா இருக்கும். கணவனுடைய உறவாக இருந்தாலும் கூட மகரம் இல்லாம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இதுக்கு பின்னணி என்ன? கணவனுடைய உறவாக இருந்தாலும் கூட மகரம் இல்லாம போகக்கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க, அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அவங்களோட வீட்டுல ஒரு சில அவங்களோட உறவினர்கள் இருக்கிறாங்க. அபூபக்கர் மிச்சம் வெளியே எங்கேயோ போயிட்டு வந்தாங்க. கண்ணோட அபூபக்கர் எதுவும் இல்லை, மனசுல பிடிக்கல. 4 2 3 ஆண்கள் இருக்கிற அவங்களுக்கு மனசுல என்னது பிடிக்கல. பிடிச்சோட ரசூலாங்கிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலாங்க சொல்றாங்க, அல்லாஹு தாலா அந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இருந்து அஸ்மாவை தூய்மைப்படுத்தி விட்டான். அஸ்மாவோட அந்த கருத்துல அபூபக்கரால் கேட்கவும் இல்லை. ஆனா ரசூலாங்க அந்த ரிசல்ட் சொல்றாங்க, முடிவு. இப்ப சந்தேகம் எங்க போய் முடியும்? அங்க. அந்த முடிவுக்கு நீங்க அந்த தூரத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அது எதுவுமே என்னது அஸ்மாட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசூலாங்க சொல்றாங்க, நீண்ட நாள் கணவன் இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் அனுமதி இல்லாமல் மஹரம் இல்லாமல் யாரும் என்ன செய்வாங்க, போக வேணான்ற. அந்த வீட்டுக்கு போறதா இருந்தா மஹரமோட என்ன செய்யுங்க, போங்க. கணவன் இல்லை, ஏன்னா அந்த கணவனுக்கு ஒரு ரீபத்தை, ஒரு வஸ்வாச, ஒரு சந்தேகத்தை அதை என்ன செஞ்சிடும், கொண்டு வந்து சேர்த்து விடும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்றாங்கன்றத பார்க்கிறோம். அப்ப கணவனுக்கு கட்டுப்படுதல் என்ற பின்னணியை நிறைய பேர் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்களா, வெறுமனை விளங்கி வச்சுக்கிறாங்க. உரியன், அதாவது என்ன, மத்த மத்த விஷயங்களுக்கு எல்லாமே கட்டுப்பட, சொன்னாலும் கட்டுப்படணும், சொன்னதெல்லாம் கட்டுப்படணும், சொன்னதெல்லாம் கட்டுப்படணும் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இஸ்லாம் அதை சொல்லக்கூடிய எல்லா இடங்களையும் அந்த தஃபாசில்கள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, விரிவெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இதாக தான் இருக்கும். அட முடிவு வந்து எதுல நிக்கும்டா, இதுவாகத்தான் இருக்கும். எது? இவனுடைய அந்த ஒழுக்க தேவையை நிறைவேற்றக்கூடிய அந்த சந்தேகத்துக்களை வராம இருக்கக்கூடிய அமைப்பிலான விஷயமாக அது இருக்கும். அதே போல இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயத்துல பாருங்க, ஒரு பெண் இருக்குது, நீங்க வீட்டுக்கு போற சந்தர்ப்பத்துல முன்னறிவிப்பு செய்யாம என்ன செய்ய வேணாம், அறிவிப்பு செய்யாம போக வேண்டாம், அறிவிப்பு செஞ்சுட்டு போங்க, மனைவி தயாராகி கொள்வா அப்படின்னு வருது. மனைவி என்ன செய்வாங்க, அசுத்தங்களை நீக்கி அவங்க தயாராகி கொள்வாங்கன்னு வருது. ஏன்? மண் அத்தால அஹதுக்குமுல் மண் அத்தால, அதாவது கைபா, மிச்ச நாள் தூரமா அப்படின்னு வருது. உங்களோட ஒருவர் மிச்ச காலம் வெளியே இருந்து வந்தால் அப்படின்னு வருது. காலையில போயிட்டு அந்திக்கு வர அந்த செய்தி வரல, மிச்ச காலம் வெளியே இருந்து என்ன செய்யறாரு, வாராரு. வார சந்தர்ப்பத்துல நீங்க அதாவது அசுத்தத்துல நீங்க சுத்தமா இருந்து கொள்றதுக்காக வேண்டி ஒரு அறிவிப்பு செஞ்சுட்டு போகணும். என்ன பின்னணி இதுல? ஒழுக்க ரீதி, அதாவது இவனுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இவனுக்கு அதுல ஒரு ஈர்ப்பு வரக்கூடிய அமைப்பில் இருக்கணும். இவ்வளவு அதை கொண்டு வந்து எங்க சேர்த்து விட்டுக்கிறாங்கடா? இப்ப டெய்லி மணப்பெண் ட்ரெஸ் போடுற மாதிரி லிஸ்ட் சேர்த்திக்கிறாங்க. வீட்டுக்கு வர டைம்ல என்ன செய்யணும், அப்படியே அலங்கரிச்சு ஃபுல்லா நிக்கணும். கிச்சன்ல இருந்து வர டைம்ல மணப்பெண் ஒரு சராரா கொடுத்துட்டு என்ன செய்யணும், வந்து நிக்கணும். இவர் கோட், நீ கோட் சூட்டோட வீட்டுல இருக்க வேண்டியதானே 24 மணி நேரம். விளங்கிட்டா? மனைவி kanawanukku அழகுற ஆளாம கணவன் மனைவிக்கு அழகா இருக்கணுமே இல்ல. என்ன வீட்டுக்கு வாரவங்க எல்லாம் கேட்பேன், என்ன ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்ச நாலு 10 வருஷமா கோட் சூட்டு சராராவோட தான் இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. இல்ல இந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்துறேன்னா யாரை நம்புவாங்களா? விளங்கிட்டா? அப்படியா இஸ்லாம் சொல்லுது? இதுவும் தேவையில்லாத இடத்திலிருந்து வந்த ஒரு சப்ஜெக்ட். இதுக்கு Quran க்கு ஹதீஸுக்கு சம்பந்தமே இல்லை. எது? வீட்டுக்கு வார சந்தர்ப்பத்துல வந்து நீங்கள் உங்கள் கணவனை வரவேற்பதற்காக டிசைன் டிசைனா உடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது ஓகே. நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு போற வந்தீங்கன்னா, எங்கேயா நீண்ட காலத்துக்கு போற வந்தீங்கன்னா, காலையில போயிட்டு பாலைக்கு வாரீங்க, பாலையில போயிட்டு நைட்டுக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னா எதுல வேலை செய்யணும்? அவங்க அழகு நிலையத்துலதான் என்ன செய்யணும், வேலை செய்யணும். அப்போ ஒவ்வொரு வீட்லயும் அது கட்ட வேண்டி வரும். கண் குளிர்ச்சியாக இருக்கிற அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது அல்லது நதர்த்த இலைஹா சர்ரத்துக்கு, நீ அவளை பார்த்தால் உன்னை கண் வந்து குளிர், கண் வந்து குளிருவன்னு சொன்னா இல்லைன்னு அர்த்தம் தெரியுமா? மேக்கப் பண்ணி டிசைன் போட்டு புதிய உடுப்புகளா போட்டு வாசங்களை அப்படி கொட்டி அதெல்லாம் இல்லை. கண் குளிர்ச்சி உனக்கு பிரச்சனை இல்லாம வரவேற்பான், உனக்கு சிக்கல் படுத்திக்கல மாட்டான். நீ அந்த வீட்டுக்கு வார சந்தர்ப்பத்துல அவளுடைய பேச்சை எதிர்பார்ப்பாய், அவளுடைய 4 விஷயங்களை எதிர்பார்ப்பா. உன்னை கண்ணியமா வீட்டுக்குள்ள என்ன செய்வா, எடுப்பா. வந்த உடனே ஒரு பரபரன்னு ஒரு பதட்டம் இல்லாம எடுப்பான்னு தான் அர்த்தமே தவிர, வார நேரத்துல கிச்சன் வேலையில முடிச்சு வாசல்ல உட்கார்ந்து இருக்கணும் என்ற அர்த்தம் அதுல இல்ல. டிசைன் எதுனா சென்டர்லாம் போட்டு கொட்டி இருக்கணும் அர்த்தம் இல்லை. சஹாபாக்களுக்கு இருந்த வறுமைக்கு நினைச்சு பாருங்க பாப்போம். திருமண உடுப்பே இரவல் தான் வாங்குவாங்க. ஹதீஸ்ல வருது முஸ்லீம்ல, மணப்பெண்ணுடைய உடுப்பு ஒவ்வொரு உடா போகும். அதுதான் அந்த முழு மதீனா. இதுல எங்க மேக்கப் செட் எல்லாம் விளங்கிட்டா? அப்ப அந்த செய்தியெல்லாம் அது நம்மளா சொல்லிக்கிறதே தவிர, அதாவது ஆண் வெறுப்பை கொண்டு வந்து ஹதீஸ்ல அப்ளை பண்ணவும் கூடாது.
பெண் அதாவது வெறுப்பை கொண்டு வந்து ஹதீஸ்ல அப்ளை பண்ணவும் கூடாது. இந்த மாதிரி ரெண்டு செக்ஷன் நடக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த இதுகள் ஹதீதுல வந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கணவனுக்கு கட்டுப்படுதல். அதை டெவலப் பண்ணி எப்படி கொண்டு போய் சேர்த்திக்கிறாங்க, டெவலப் பண்ணி எப்படி கொண்டு போய் சேர்த்திக்கிறாங்கன்னு சொன்னா கணவனுக்கு கட்டுப்படுதல்னா கணவன் திருப்தியான நிலையில மனைவி மௌத்தாகணுமா. கணவன் திருப்தியான நிலையில மனைவி மௌத்தாகினா அந்த மனைவி சொர்க்கம் உண்டு. இது என்ன இது அப்படி ஒரு ஹதீஸ் வருது, மிச்சம் பலகீனமான தஈஃபான செய்தி. கணவன் திருப்தி படணும்னு எந்த அவசியம் இல்லை, நீ சரியா இருக்கணும் அவ்வளவுதான். அந்த ஆள் திருப்தி பட்டாலும் சரி திருப்தி படாட்டியும் சரி, நம் இது. ஆனா மனைவி மார்க்கெட்டு அப்படி ஒன்று இருக்குது. ஏதாவது உணவை கஷ்டப்பட்டு காலையிலேருந்து பகல் வரைக்கும் சமைக்கிறது, சமைச்சிட்டு கொண்டு வந்து வச்சு எப்படி நல்லா இருக்கான்னு கேட்கறது. இவனுக்கு 90% நல்லா இருக்கிற மூட என்ன செய்யாது, வராது. அது இல்லை இது இல்லைன்னு குறை சொல்றது. உடனே அவள் கவலைப்படுறது. உணவை வைங்க, கஷ்டப்பட்டு செய்யுங்க, கூடுங்க, பேசாம போயிருங்க, அங்கீகாரம்லாம் தேடவான. அந்த ஆள் மனுஷனா இருந்தா, மனிதாபிமானம் உள்ளவனா இருந்தா, நல்ல விஷயம் நல்லா இருக்க அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு பாராட்டுவா. அவனுக்கு அந்த குணம் இல்லைன்னா அது அவ்வளவுதான் நசீப் உண்டேன்னு நீ நினைச்சுக்கல வேண்டியதானே தவிர, அங்க போயிட்டு கணவன் திருப்தியா இருக்கான்னு கேட்டதாக ஒரு குர்ஆன் வசனம், ஒரு ஹதீஸ், ஒரு சஹாபிய செய்தியை காட்டுங்க. ஒரு செய்தியில எப்படி உங்களுக்கு நல்ல போதுமா இருக்கிறா அப்படின்னு சொன்னதா எந்த செய்தியுமே என்னது இல்ல. அப்போ இது வந்து அங்கீகாரம் தேடுறது கணவன். கணவன் அப்படித்தான் மனைவிட்ட பத்தி என்ன செய்யறது, அங்கீகாரம் தேடுறது. இந்த அங்கீகாரம் தேடினீங்கன்னா சரியே வராது. எனவே மூணாவது பகுதி, பெண் தன்னை கணவனுக்கு ஏற்ப வழிபடுதல், கட்டுப்படுதல், கணவனுடைய ஈர்ப்பை பெற்றுக்கொள்ள இஸ்லாத்துல உள்ள ஒன்றுதான். அது இந்த ஒழுக்க பாதுகாப்புக்கு தான். இதனாலதான் திருமண வலியுறுத்த அந்த இலக்குகள் அதுல என்ன செய்யும், நிறைவேறும். ஆனா அதுல இந்த மெருகூட்டப்பட்ட இந்த வடிவங்கள் ஒன்றும் என்னது குர்ஆனும் சுன்னாவும் சொன்ன ஒரு பகுதி அல்ல. நான்காவதும் இறுதியாவதுமான ஒரு பகுதி என்னன்னு சொன்னால், இன்றைய கால சூழ்நிலையை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒழுக்கக்கேடு ஜாகிலிய காலத்தை விட அரசுல போய் நிற்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இடம். அந்த காலத்துல வந்து 15 16ல திருமணம் முடிச்சீங்கன்னா இந்த காலத்துல பருவ வயசுல அடைஞ்சோடனே திருமணம் முடிச்சு கொடுக்க வேண்டிய காலம். ஆனா இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான், இவன் பயோ செட்டப்ல இவன் என்ன சொல்லி வச்சுக்கிறான்னா, அந்த காலத்துல 16ல முடிச்சதுக்கு அதெல்லாம் இந்த காலத்துக்கு சரி வர, இந்த காலத்துல 28ல முடிக்கணும்னு மாறி வச்சுக்கிறான். அதாவது ஃபித்னாவை டெவலப் பண்ணி விட்டுட்டு தீர்வை பின்னுக்கு போட்டு விட்டான், தீர்வை பின்னுக்கு போட்டு விட்டான். உண்மையை சொல்ல போனால் தீர்வை அப்படியே வச்சுட்டு ஃபித்னா டெவலப் ஆயிட்டா கூட பரவாயில்ல. இப்படி ஆக்கிட்டு கல்வி சிஸ்டத்தையும் தொழில் சிஸ்டத்தையும் அதே மெத்தடு கொண்டு வந்துட்டான். இப்ப என்ன செய்வேன், இப்ப நீ என்ன செய்வேன்னு கேட்கிறான். இப்ப நீ செய்ய அப்படின்னு சொல்லி என்ன செய்ய கேட்கிறான். அதனாலதான் எங்கட பேச்சுக்கள்ல சிலது இன்றைய கால செட்டப்புக்கு ஏற்ற மாதிரி பேசிப்போம். 16 வயசுல உனக்கு என்னத்துக்கு காதல் அப்படின்னு பேசிப்போம். யாரும் பேசியும் இருக்கலாம். எதனால பேசிக்கிறது, 16 வயசுல காதல் வரக்கூடாதுன்றது அந்த சப்ஜெக்டுக்காக பேசப்படல. இன்றைய செட்டப்ல 16 திருமணம் முடிக்கிற வயசல்ல 20. இதே இஸ்லாமிய செக்ஷன்ல இது பேசினோம்னா 13 வயசுல என்ன வரலாம், 13 வயசுல நீ திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு பேச வேண்டியிருக்கும். எனவே ரெண்டு விதமான பேச்சு ஒன்று கொண்டு முரண் அல்ல, சூழ்நிலைக்காக நம்ம பேசுற விஷயம். இன்றைய கால சூழ்நிலையில அதிகமாக பிள்ளைகள்கிட்ட நம்ம திருமணம் என்ற செக்ஷனை அவசரமாக முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, சந்தர்ப்பம், வாய்ப்பு, வசதி, தைரியம் யாருக்கு இருக்குதோ அவங்க அதை செய்யறது என்னது பெஸ்ட். காரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப், இளைஞர்களே, மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், உங்களில் எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடிக்கணும். ஷாப் என்ற சொல்லு ஆரம்பிக்கிறேன்னா பருவ வயசு அந்த இடத்துல ஆரம்பிச்சு. அப்ப இளைஞர்களை நீங்க உடனே திருமணம் முடிச்சுங்க. ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உங்களோட பார்வையை தாழ்த்தும், கற்பை என்ன செய்யும், பாதுகாக்கும். வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், யாருக்கு முடியல நோன்பு பிடிக்கட்டும். ஃபஇன்னஹு லஹு விஜா, அதோட இச்சையை கட்டுப்படுத்தும். இது திருமணம் இதான் விளங்குது, விளங்கிதா? இல்லை ரசூலுல்லாஹ் வேற எதுவுமே அதுல சொல்லல. அப்ப இன்றைய இளைஞர்கள்ல இன்றைக்கு ஆபாசம் என்றதும் ஒழுக்கக்கேடு என்றதும் செகண்டுக்கு செகண்ட் மொபைல்கள்ல, ரோடுகள்ல, காட்சிகள்ல, பாடசாலைகள்ல, படிப்பிடங்கள்ல, பொதுத்தலங்கள்ல, இன்னும் சில பள்ளி வாயில்கள்ல, ஒன்று கூடல்கள்ல, அதுல இதுல எல்லாத்துலயும் ஒழுக்கக்கேடு இருக்கிற சந்தர்ப்பத்துல தீர்வு அவனுக்கு பிந்திக்கண்டிருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இஸ்லாம் வலியுறுத்துற திருமணம் தீர்வாக மாறாத பட்சத்தில் அவ ஒழுக்கம் கட்டிட்டா, அது செஞ்சிட்டா, இது செஞ்சிட்டான் என்றதுல நம்ம சொல்லி என்ன, அதாவது சமுதாய ரீதி குறை சொல்றதுல ஒரு அர்த்தம் இல்லைன்னு ஆயிரும். ஆனா குறை சொல்றது வேகமா தான் இருக்குது. ஏதாவது நடந்துட்டா குறை சொல்றது வேகமா இருக்கு, ஃபித்னாவும் வேகமா இருக்கு. தீர்வு கொண்டு என்ன செய்யறான், பின்னுக்கு வச்சு தள்ளி பார்க்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த தலைப்புடைய மிக பிரதானமான நோக்கம் இந்த நாலாவது பகுதி நான் கொஞ்சம் அழுத்தமா சொல்லணும், இருந்தாலும் சுருக்கமான ஒரு மெசேஜ் இதுல கிடைச்சிருக்கும். இந்த நாலு பகுதிகளை வைத்து திருமணத்தை வலியுறுத்துறது அப்படி என்றது, திருமண இலக்குகள் நம்ம பேசினதுல ஒழுக்கம் என்றது பேசி இருந்தாலும், ஆஃப் ஆஃப் பேசி இருந்தாலும், திருமணமே ஆஃப் ஆஃப் தான். திருமணமே ஒருவருக்கொருவர் ஒழுக்கப்படுத்திக் கொள்ளத்தான். எனவே பாலியல் அந்த சிந்தனை என்பது அதுல வியாபித்து நிற்கும் அப்படின்றத என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை ஒட்டித்தான் சட்டங்களும் என்ன செய்யும், சுற்றி சுற்றி வரும் என்றதையும் நம்ம தீர்ப்பு சொல்ற சந்தர்ப்பங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் வெளிப்படையாக காரணத்தை சொல்லுவாங்க, சிலர் வெளிப்படையாக என்ன செய்ய மாட்டாங்க, காரணத்தை சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் ரசூலா தலாக்ல காரணம் எல்லாம் என்ன செய்யல, கேட்டுக்கொண்டிருக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதோடு இந்த ஒழுக்கப்படுத்தல் என்ற இந்த நாலாவது பகுதி யாருடைய பொறுப்பு அப்படி என்றால் அந்த குடும்பத்துடைய ஆண்மகனுடைய பொறுப்பு. அதனால ஒழுக்கப்படுத்தல் ஆண்மகனின் பொறுப்பு என்ற அந்த பகுதியை கொஞ்சம் விரிவா நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.